கொம்பு சீவி படத்தோட விமர்சனம். கொம்பு சீவி இந்த படம் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகன் சண்முக பாண்டியன் நடித்து வந்திருக்கிற ஒரு படம். ஏற்கனவே அவர் நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் அவர் கொஞ்சம் ஆக்ஷன் ஓரியன்ட் சப்ஜெக்டில், அதுவும் வந்து ஒரு கஞ்சா கடத்தல் பேர் வழியாக, அதுவும் யார் சரத்குமாரோட சேர்ந்து இவர் வந்து ஒரு யாரும் இல்லாத ஒரு ஆதரவற்ற ஒரு சிறுவனா சரத்குமார் கையில் கிடைக்கிறாப்புல. அவர்கிட்ட வந்து மாமா அப்படின்ற லெவலில் பழகுறாரு. அவர் சரத் வந்து ஒரு தேனி இந்த போடி மெட்டு பகுதியில் தங்களுடைய வாழ்வாதாரமாக இருந்த கிராமங்கள் ஒரு 12 கிராமங்களை வந்து அழித்து ஒரு பெரிய டேம் கட்டிடுறாங்க. காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட டேம் அது. அதுக்கு இழப்பீடுலாம் கொடுத்து வேறு இடமும் கொடுத்தாலும் இவங்க எங்கள் ஊரை விட்டு நாங்கள் எங்கே போய் பிழைக்கிறதுன்னு அந்த டேமை சுற்றியே வாழ்கிறாங்க. அதனால் அவங்க வந்து கஞ்சா பயிரிட்டு அதை வந்து கடத்துகிற ஒரு தொழிலை செய்கிறாங்க. அதில் வந்து போலீஸுக்கு பெரிய நெருக்கடியாக இருக்குது. ஒரு கட்டத்தில் சண்முக பாண்டியனை தீர்த்து கட்ட சொல்லி என்கவுண்டர் பண்ண சொல்லி உத்தரவு வருது. ஆனால் இவர் மீது காதலாகவும் கைண்ட் ஹார்ட்டடாகவும் இருக்கிறாங்க கதாநாயகி. ஆனால் அவங்கள வெளியில் அனுப்பிட்டு இவரை தீர்த்து கட்ட ஒரு எஸ்பி உள்ளே வராரு. உள்ளே வந்தவர் இவரை தீர்த்து கட்டினாரா இல்லை இவர் அவரை தீர்த்து கட்டினாரா அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கதைங்க. ஆனால் கஞ்சா கடத்தினாலும் இந்த கஞ்சாவை குடிச்சு மக்கள் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சரத்குமாரும் சண்முக பாண்டியனும் ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க. அது என்ன டெசிஷன், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு, வாழ்வாதாரம் இல்லைன்னா திருட்டே வந்து எல்லாரும் எல்லாமும் பெற்றுவிட்டால் திருட்டு புரட்டெல்லாம் நடக்காதுன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த கதையை வடிவமைச்சிருக்கிறார் இயக்குனர் பொன்ராம். இயக்குனர் பொன்ராம் ஒரு நல்ல கதையாக நினச்சி இதை வந்து எடுத்திருக்கிறாரு. ஆனால் நமக்கு வந்து